எல்லா நூலும் நீதியைத்தான் சொல்லுது. ராமாயணமாக இருந்தாலும் மகாபாரதமாக இருந்தாலும் இப்படி இரு என்று சொல்வது ராமாயணம், இப்படி இருக்காதே என்று சொல்வது மகாபாரதம். இப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகையில் சொல்லும். ஒவ்வொரு மொழியிலையும் இருக்கக்கூடிய அறநூல்கள் ஒவ்வொன்றை சொல்லும். ஆனால் Thirukkural க்கு ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, அது ஆசை காட்டி அறத்தை செய்ய சொல்லாது, அச்சத்தை மூட்டி அறத்தை செய்ய சொல்லாது. அது என்ன ஆசை காட்டி அறத்தை செய்ய சொல்வது? பா, நீ தர்மம் பண்ணேன்னு வச்சுக்கோ, சொர்க்கத்தில் உனக்கு இடம் உண்டு, அதனால் நீ தர்மம் பண்ணு என்று சொல்வது ஆசை காட்டுவது. இந்த பாரு, தர்மம் பண்ணலேன்னு வச்சுக்கோ, அறம் பண்ணலேன்னு வச்சுக்கோ, நரகத்தில் போட்டு வறுத்து எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்கிறது அச்சமூட்டுவது. Thirukkural ஆசை காட்டவும் இல்லை, அச்சமூட்டவும் இல்லை. அது மட்டும் இல்லைங்க, பிறப்பில் ஏது உயர்வு தாழ்வு, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையால் பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புக, பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள்ளெல்லாம் தலை. யார் சொல்லுவா? இதில் சொல்லப்படாத கருத்துக்கள் ஏதாவது இருக்கிறதா? கடுகை துளைத்து எழுகடலை புகுத்தி ஒரு புலவர் சொன்னார் திருவள்ளுவர் மாலையில். ஔவையார் சொன்னாங்க, அணுவை துளைத்து எழுகடலை புகுத்தி. அப்படியான கருத்துக்களை கொண்டது இந்த நூல். இதில் தனி மனிதனுக்கு செய்தி இருக்கிறது, இதில் குடும்பஸ்த இல்லறத்தாருக்கு செய்திகள் இருக்கின்றன, அரசனுக்கு இருக்கிறது, சமுதாயத்திற்கு இருக்கிறது, காதல் இருக்கிறது, களவு இருக்கிறது, எல்லாம் இதில் அமைந்திருக்கின்றது. ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றிய உலகு என்று சொல் தொடங்கி 10 நூற்பாக்கள் இறைவாழ்த்தில் இருக்கும். அதில் 10வது நூற்பா பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். இதில் எந்த கடவுளையும் சொல்லியிருக்க மாட்டாருங்க. எல்லாவற்றிலையும் எழுத்துக்களுக்கு முதன்மை அகரம், உயிர்களுக்கு முதன்மை கடவுள், அவ்வளோதான் சொல்லியிருப்பார். அது எந்த மதத்து கடவுளாகவும் இருக்கலாம். எல்லா குறள்லையும் தாள், அடி, பாதம் அப்படிதான் சொல்லுவார். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். இப்போ இந்த வார்த்தைகளை கேட்குறப்ப காலை மட்டும் காமிக்கிறப்ப முகத்தை காட்டினா தான் நமக்கு கடவுளுடைய முகம் தெரியும். இங்கே முகத்தை காட்டலைங்க. கடவுள் காப்பாற்றுவாருங்கிறதையும் அது சொல்கிறாரு, உரையாசிரியர்கள் சொல்கிறாங்க. அது எடுத்துக்கொண்ட பொருளை செம்மை செய்வதற்காக ஏற்படுத்தப்பட்டது என்று. ஒற்றா ஒரு அதிகாரம் வைத்திருப்பார். அதில் சொல்லுவார், ஒற்றொற்றி தந்த பொருளை மற்றும் ஒரு ஒற்றினால் ஒற்றிக்கொள்ளல் அப்படிம்பார். இந்த உடம்பு இருக்கே, இது நோய் போட்டு வைக்கக்கூடிய, கவலை போட்டு வைக்கக்கூடிய கொள்கலம்ங்கிறார்.
இலக்கம் உடம்பு இடும்பைக்கு என்று கலக்கத்தை கையாற கொள்ளாதான் மேல் அப்படிம்பார். எல்லா காலத்துக்கும் Thirukkural பொருந்துங்கிறதுக்கு என்ன அடையாளம் தெரியுங்களா? மருந்தும் பாருங்க, அலோபதியா, ஹோமியோபதியா, சித்தாவா, ஆயுர்வேதா, யுனானியா சொல்ல மாட்டாருங்க. மருந்து அவ்வளோதான், எந்த காலத்துக்கும் பொருந்தும், அதான் மருந்து. படை, குடி, கூழ், அமைச்சு, நட்பு, அரண் அப்படிம்பார். படை என்பது வெப்பன் சொல்ல மாட்டார். ஏன்னா ஒரு காலத்தில் கத்தியாக இருந்தது இன்னைக்கு ஏவுகணையாக மாறிப்போச்சு. அதனால் ஏவுகணையும் படைதான், கத்தியும் ஈட்டியும் படைதான். அதனால் எந்த காலத்துக்கும் படை என்று சொன்னால் அது பொருந்தி வரும். இப்படி எல்லா தன்மைகளும் கொண்டதாக, எந்த விதமான ஒரு பாகுபாடும் இல்லாமல் உலகத்தாருக்கு, அதாவது ஆப்பிரிக்காவில் இருக்கின்ற மனிதனுக்கான பிரச்சனைக்கும் தீர்வு சொல்லும், அமெரிக்காவில் இருக்கின்றவர்களுக்கும் பொருளாதாரத்தை பற்றி சொல்லும். பொருள் அல்லவரை பொருளாகச் செய்யும், பொருள் அல்லதில்லை பொருள் செய்க பொருளை செருணர் செற்கருக்கும் எஃகு அதனில் கூறியதில். ஏய், உன் எதிரியினுடைய அந்த ஆணவத்தை அழிக்கணும்னா நீ பணத்தை தேடி வச்சுக்கப்பா, அப்போத்தான் அவனுடைய ஆணவத்தை அழிப்பதற்கு அதை காட்டிலும் கூர்மையான ஆயுதம் உலகத்திலேயே இல்லைன்னு சொல்லி பணத்தோட அருமையை சொன்ன நூல் இந்த நூல் தாங்க. எல்லாரும் செல்வம் நிலையாமை, யாக்கை நிலையாமைம்பாங்க. வள்ளுவர் அப்படி சொல்லலை. உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார். வாழ்க்கைக்கு தேவை எதுவோ அதை சேர்த்து வச்சுக்கோங்கிறார். Thirukkural ஐ பற்றி பேசிக்கிட்டே இருக்கலாங்க.